கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன், இவருக்கு செவி கொடுங்கள் என்று அந்த மேகத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாயிற்று. நாம் இப்போது மத்தேயு எழுதின சுவிசேஷத்தின் பதினேழாவது அதிகாரத்தினுடைய கேள்விகள் மற்றும் பதில்கள் குறித்து பார்க்கலாம். இயேசு தனித்திருக்கும்படி எங்கு போனார்? உயர்ந்த மலையின் மேல். இயேசு யாரையெல்லாம் கூட்டிக் கொண்டு தனித்திருக்கும்படி உயர்ந்த மலையின் மேல் போனார்? பேதுரு, யாக்கோபு, அவனுடைய சகோதரனாகிய யோவான். தாம் எருசலேமுக்கு போய் பல பாடுகள் பட்டு கொலையுண்டு மூன்றாம் நாளில் எழுந்திருக்க வேண்டும் என்பதை சீஷர்களுக்கு சொன்ன எத்தனை நாட்களுக்கு பின்பு தனித்திருக்கும்படி இயேசு உயர்ந்த மலையின் மேல் போனார்? ஆறு நாளைக்கு பின்பு. இயேசு யாருக்கு முன்பாக மறுரூபமானார்? பேதுரு, யாக்கோபு, யோவான். மறுரூபமான இயேசுவின் முகம் எதை போல பிரகாசித்தது? சூரியனைப் போல. மறுரூபமான இயேசுவின் வஸ்திரம் எதை போல வெண்மையாயிற்று? வெளிச்சத்தை போல. மறுரூபமான இயேசுவோடு பேசுகிறவர்களாக காணப்பட்டவர்கள் யார்? மோசே, எலியா. மூன்று கூடாரங்களை போடுவோம் என்று இயேசுவிடம் கூறியவன் யார்? பேதுரு. மூன்று கூடாரங்களை யாருக்கெல்லாம் போடுவோம் என்று பேதுரு கூறினார்? இயேசு, மோசே, எலியா. பேதுரு பேசுகையில் அவர்கள் மேல் நிழலிட்டது எது?
ஒளியுள்ள ஒரு மேகம். இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன். சத்தம் எங்கிருந்து உண்டாயிற்று? மேகத்திலிருந்து. மேகத்திலிருந்து உண்டான சத்தத்தை கேட்டு முகம் குப்புற விழுந்து மிகவும் பயந்தவர்கள் யார்? சீஷர்கள். எழுந்திருங்கள், பயப்படாதேயுங்கள் யார் யாரிடம் கூறியது? இயேசு சீஷர்களிடம். சீஷர்கள் எவைகளை ஏறெடுத்து பார்க்கையில் இயேசுவை தவிர வேறொருவரையும் காணவில்லை? தங்கள் கண்களை. எந்த தரிசனத்தை ஒருவருக்கும் சொல்ல வேண்டாம் என்று இயேசு தம்முடைய சீஷர்களுக்கு கட்டளையிட்டார்? மறுரூபமலை தரிசனம். எதுவரைக்கும் மறுரூபமலை தரிசனத்தை ஒருவருக்கும் சொல்ல வேண்டாம் என்று இயேசு சீஷர்களுக்கு கட்டளையிட்டார்? மனுஷகுமாரன் மரித்தோரிலிருந்து எழுந்திருக்கும் வரைக்கும். எலியா முந்தி வர வேண்டும் என்று சொல்லுகிறவர்கள் யார்? வேதபாரகர். எலியா முந்தி வந்து என்ன செய்வார்? எல்லாவற்றையும் சீர்படுத்துவார். யார் வந்தாயிற்று என்று இயேசு தம்முடைய சீஷர்களிடம் கூறினார்? எலியா. யாரை அறியாமல் தங்கள் இஷ்டப்படி அவனுக்கு செய்தார்கள்? யோவான் ஸ்நானனை. சோதனை கேள்வி ஒன்று. இவர்களில் எந்த சீஷர்களை இயேசு தன்னோடு மலையின் மேல் அழைத்து சென்றார்? ஏ. பேதுரு, யாக்கோபு, மத்தேயு. பி. பேதுரு, யாக்கோபு, லூக்கா. சி. பேதுரு, யோவான், அந்திரேயா. டி. பேதுரு, யாக்கோபு, யோவான்.
இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். யோவான் ஸ்நானனைப் போல ஜனங்களால் பாடுபடுகிறவர் யார்? மனுஷகுமாரன். எலியா வந்தாயிற்று என்று இயேசு யாரை குறித்து சீஷர்களுக்கு சொன்னார்? யோவான் ஸ்நானனை குறித்து. சீஷர்கள் யாரை எலியா என்று அறிந்து கொண்டார்கள்? யோவான் ஸ்நானனை. ஒரு மனுஷன் இயேசுவிடத்தில் வந்து அவர் முன்பாக முழங்கால் படியிட்டு என்ன சொன்னான்? ஆண்டவரே, என் மகனுக்கு இரங்கும். இயேசுவிடத்தில் வந்து அவர் முன்பாக முழங்கால் படியிட்ட மனுஷனின் மகன் எதனால் கொடிய வேதனைப்பட்டான்? சந்திரரோகியாய். சந்திரரோகத்தால் கொடிய வேதனைப்பட்டவன் அடிக்கடி எதில் விழுந்தான்? தீயிலும் ஜலத்திலும். சந்திரரோகியாய் கொடிய வேதனைப்பட்ட மகனை முதலில் யாரிடத்தில் அந்த மனுஷன் கொண்டு வந்தான்? இயேசுவின் சீஷர்களிடத்தில். யாரை இயேசுவின் சீஷர்களால் சொஸ்தமாக்க கூடாமற் போயிற்று? சந்திரரோகியை. சந்திரரோகியை சொஸ்தமாக்க சீஷர்களால் கூடாமற் போனதால் இயேசு அவர்களை எவ்வாறு அழைத்தார்? விசுவாசமில்லாத மாறுபாடுள்ள சந்ததி. எதுவரைக்கும் உங்களிடத்தில் டேஷ் இருப்பேன்? பொறுமையாய். எப்போது பிசாசு சந்திரரோகியை விட்டு புறப்பட்டது? இயேசு பிசாசை அதட்டியவுடன். சந்திரரோகியாய் அவதிப்பட்ட இளைஞன் எப்போது சொஸ்தமானான்?
பிசாசு அவனை விட்டு புறப்பட்டவுடன் அதை துரத்திவிட எங்களால் ஏன் கூடாமற் போயிற்று? யார் யாரிடத்தில் கேட்டது? சீஷர்கள் இயேசுவினிடத்தில். பிசாசை துரத்திவிட சீஷர்களால் ஏன் கூடாமற் போயிற்று என்று இயேசு சொன்னார்? அவிசுவாசத்தினால். எந்த விதையளவு விசுவாசம் இருந்தால் மலையை பார்த்து இவ்விடம் விட்டு அப்புறம் போ என்று சொல்ல அது அப்புறம் போகும்? கடுகு விதையளவு. உங்களால் டேஷ் டேஷ் ஒன்றுமிராது. கூடாத காரியம். இது ஒரு வகை ஜாதி பிசாசு என்று இயேசு எந்த வியாதியை குறிப்பிட்டார்? சந்திரரோகம். குறிப்பிட்ட ஜாதி பிசாசு எவற்றின் மூலம் புறப்பட்டு போகும்? ஜெபத்தினாலும் உபவாசத்தினாலும். மனுஷகுமாரன் யாருடைய கைகளில் ஒப்பு கொடுக்கப்படுவார்? மனுஷர் கைகளில். எங்கு சஞ்சரிக்கும் போது மனுஷகுமாரன் மனுஷர் கைகளில் ஒப்பு கொடுக்கப்படுவார் என்று இயேசு சீஷர்களிடம் கூறினார்? கலிலேயாவில். சோதனை கேள்வி இரண்டு. சீஷர்களுக்கு முன்பாக இயேசு மறுரூபமான போது யார் அவர்கள் முன் தோன்றினார்கள்? ஏ எலியா மோசே, பி எலியா யோனா, சி மோசே ஆபிரகாம், டி எலியா தானியேல். இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். மனுஷகுமாரனை மனுஷர் என்ன செய்வார்கள்? கொலை செய்வார்கள். மனுஷகுமாரன் எந்த நாளிலே உயிர்த்தெழுந்திருப்பார்?
மூன்றாம் நாளிலே. என்ன வாங்குகிறவர்கள் பேதுருவினிடத்தில் வந்தார்கள்? வரிப்பணம் வாங்குகிறவர்கள். வரிப்பணம் வாங்குகிறவர்கள் எங்கு பேதுருவினிடத்தில் வந்தார்கள்? கப்பர்நகூமில். யார் வரிப்பணம் செலுத்துகிறதில்லையா என்று வரிப்பணம் வாங்குகிறவர்கள் பேதுருவினிடத்தில் கேட்டார்கள்? உங்கள் போதகர். தீர்வையையும் வரியையும் வாங்குகிறவர்கள் யார்? பூமியின் ராஜாக்கள். பூமியின் ராஜாக்கள் வரியை யாரிடத்தில் வாங்குகிறார்கள் என்று பேதுரு இயேசுவிடம் கூறினான்? அந்நியரிடத்தில். யார் தீர்வையையும் வரியையும் செலுத்த வேண்டுவதில்லையே என்று இயேசு சொன்னார்? பிள்ளைகள். பேதுரு எங்கு போய் தூண்டில் போட்டு முதலாவது அகப்படுகிற மீனை பிடித்து அதன் வாயை திறந்து பார்க்க வேண்டும்? கடலுக்கு போய். பேதுரு மீனின் வாயை திறந்து பார்க்கும்போது எதை காண்பார்? ஒரு வெள்ளி பணத்தை. எதன் வாயிலிருந்து வரிப்பணம் எடுத்து கொடுக்க இயேசு பேதுருவிடம் கூறினார்? மீனின் வாயிலிருந்து. மீனின் வாயிலிருந்து வெள்ளி பணத்தை எடுத்து யாருக்காக வரிப்பணம் வாங்குகிறவர்களிடத்தில் கொடுக்க இயேசு பேதுருவிடம் கூறினார்? இயேசுவுக்காகவும் பேதுருவுக்காகவும். மீனின் வாயில் எத்தனை வெள்ளிப்பணம் காணப்பட்டது?
ஒன்று. சோதனை கேள்வி மூன்று. இவருக்கு செவி கொடுங்கள் என்று எங்கிருந்து சத்தம் உண்டாயிற்று? ஏ வானத்திலிருந்து, பி மேகத்திலிருந்து, சி உன்னதத்திலிருந்து, டி பரலோகத்திலிருந்து. இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமாண்டில் தெரியப்படுத்துங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து பராமரித்து போஷித்து அநேகருக்கு ஆசீர்வாதமானவர்களாக வைத்து வழிநடத்துவாராக. இன்றைய தினம் முழுவதும் உங்களுக்கு ஆசீர்வாதமானதாக அமைவதாக. நீங்கள் முதலாவது மத்தேயு எழுதின சுவிசேஷத்தின் பதினேழாவது அதிகாரத்தை எடுத்து வாசித்து பின்பு இந்த கேள்விகளுக்கான பதில்கள் உங்களுக்கு தெரிகிறதா என்று உங்களை நீங்களே சோதித்து பாருங்கள். இல்லை என்றால் திரும்பவுமாக வேதத்தை எடுத்து வாசியுங்கள். கடுகு விதையளவு விசுவாசம் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் இந்த மலையை பார்த்து இவ்விடம் விட்டு அப்புறம் போ என்று சொல்ல அது அப்புறம் போம். உங்களால் கூடாத காரியம் ஒன்றும் இராது என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆமேன்.